பாரதியார் எழுதிய நூல்கள் வந்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. உரைநடை நூல்கள் வந்து சந்திரிகையின் கதை, தராசு. பாரதிதாசன் எழுதிய நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம், பிசிராந்தையார் ஒரு நாடக நூல், சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தினால் சாரல், வீரத்தாய், புரட்சிக்கவி. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் வந்து மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய நூல்கள் வந்து ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும், உமர்கயாம் பாடல்கள். TNPSC old question, மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் திரு we. Kalyanasundaram, Mu. Varadarasan, Kavimani Desika Vinayagam, Ve. Ramalingam. Answer Kavimani Desika Vinayagam. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் Kavimani, Sivathamu, Bharathidasar, Pudhumaipithan. Answer Kavimani. Thank you.